பொள்ளாச்சி தொகுதிக்கு உட்பட்ட உடுமலை பகுதியில் பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பொன்னேரி, குடிமங்கலம், பூளவாடி உட்பட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த அவர், கடந்த சில வருடங்களாக திராவிட கட்சிகள் மக்களை கையேந்தும் நிலைக்கு தள்ளிவிட்டதாக சாடினார். தற்போதைய பொள்ளாச்சி எம்பி கடந்த 5 ஆண்டுகளாக தொகுதிக்கு எந்த திட்டங்களையும் செயல்படுத்தவில்லை என குற்றம் சாட்டினார்.
அங்க மோடி தான், வேலை ஒண்ணும் இல்ல, மோடி தான் இந்தியா பூரா. குழந்தைய கேட்டாலும் சொல்லுவாங்க மோடி தான் வருவாங்கன்னு. இவங்க அங்க போய் நம்மளோட வரி பணம், உங்களோட வரி பணம் தான். கடையில் போய் ஏதாவது ஜாமான் வாங்கினாலும் வரி இருக்கும், டீசல் பெட்ரோல் அடித்தாலும் வரி இருக்கும். இந்த வரி பணத்தை எல்லாத்தையும் செலவு பண்ணி ஃப்ளைட்டில் போய் போண்டா பஜ்ஜி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பி வந்துடுறது. இதுக்காக நாமளும் ஓட்டு போட்டு அனுப்புகிறோம், 300 ரூபா 500 ரூபா வாங்கி. 5 ஆண்டு காலம் எந்த லாபமும் இல்லை. நீங்கள் சிந்திச்சு பாருங்க, ஓட்டு போட்டோம், அந்த எம்பி வந்து என்ன பண்ணி கொடுத்தாரு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.